Hello my dear netizens, good morning to you all. சித்துவோட Kollywood bus cinema அப்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். துள்ளுவதோ இளமை படத்துல நடிச்ச பாப்புலரான நடிகர் அபிநய எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தமிழ், மலையாளம் அப்படின்னு ரெண்டு லாங்குவேஜ்லயும் நடிச்சு பிரபலமானவர். லாஸ்டா ஆக்டர் சந்தானம் கூட வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அபிநய் சினிமா சைட்ல இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருந்துட்டாரு. ஃபியூ மந்த்ஸ் பேக் லிவர் ப்ராப்ளம்னால அவர் ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவரை பத்தி ஒரு நியூஸ் வந்துச்சு. அப்போ அவர் பழச மறந்துட்டாரு அப்படிங்கிற ரூமர்ஸும் வந்துச்சு. அதை கேட்ட எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்டிங்கா போன அவருடைய ஓல்டு இன்டர்வியூ கிளிப்ஸ், அபிநய் சொன்ன வேர்ட்ஸ் ரொம்பவும் ஹார்ட் டச்சிங்கா இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அவரு அம்மா உணவகத்துல தான் சாப்பிட்டு வாழ்ந்தாராம்.
ஒரு ஒன் இயர் எயிட் மந்த்ஸ்க்கு அம்மா ஃபுட்டு சாப்பிட்டு பாருங்க, அம்மா உணவகம்.
நிறைய பேர் இதை சொல்ல பயப்படுவாங்க. ஆனா நான் சொல்றேன், அதுதான் எனக்கு வாழ உதவுச்சு, அதை நான் ப்ரௌடா தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை கேட்குற நெட்டிசன்ஸ் ரொம்ப பேர் எமோஷன் ஆயிட்டாங்க. இதுதான் ரியல் லைஃப்ல சினிமா மூமெண்டா அப்படின்னு கமெண்ட் பண்ற மாதிரி சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. ஓகே நெட்டிசன்ஸ், அண்ட் நான் உங்களை இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட அடுத்த வீடியோல பார்க்குறேன். ஸோ அது வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய் நெட்டிசன்ஸ்.